ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, கிறிஸ்துவின் சமாதானம் உங்களோடு இருப்பதாக. லுக்கா நற்செய்தியாளர் இயேசுவினுடைய எருசலேம் பயணத்தை ஒரு அழகான மேல்வரி சட்டமாய் வைத்து அதன் மீது அங்கே நடைபெற்று கொண்டிருந்த பல்வேறு புதுமைகள், அதிசயங்கள், சொற்பொழிவுகள் இவற்றை அனைத்தையும் அடுக்கிக் கொண்டே செல்கிறார். அதில் ஒன்றுதான் சமாரியா பகுதி வழியாக அவர் சென்றபோது, கிராமங்களுக்குள் நுழைகின்ற போது, கிராமங்களுக்கு வெளியே சபிக்கப்பட்டவர்களாகவும் ஒதுக்கப்பட்டவர்களாகவும் கருதப்பட்ட 10 தொழுநோயாளர்கள் தூரத்தில் நின்று கொண்டு இயேசுவிடம் முறையிடுகிறார்கள். ஐயா இயேசுவே, எங்கள் மீது இரங்கும் என்று. ஆண்டவர் அவர்களை பார்த்து, நீங்கள் போய் குருக்களிடம் உங்களை காண்பியுங்கள் என்கிறார். அவர்கள் போகின்ற வழியிலேயே அவர்கள் குணமாகிறார்கள். அதில் ஒருவர் சமாரியன், அந்த பகுதியிலே கீழினத்தை சார்ந்தவனாக கருதப்பட்டவன். அவன் ஓடி வருகிறான். ஓடி வந்து இயேசுவின் காலில் முகம் குப்புற விழுந்து அவருக்கு நன்றி செலுத்துகிறான். இந்த மனிதன் எருசலேம் ஆலயத்திற்கு சென்று தன்னை காண்பித்து கொண்டு தான் உயர்ந்தவன் என்றும் தான் சமுதாயத்தில் சேர்க்கப்பட வேண்டும் என்றும் மனிதனுடைய சான்றிதழை நான் பெறுவதற்கு முன்பாக எருசலேம் ஆலயமே எங்கள் பகுதியில் நடந்து வருகின்ற போது அந்த உயர்ந்த தலைமை குருவிடம் சென்று என்னுடைய நன்றியை சொல்லுகிறேன் என்று அந்த மனிதன் ஓடி வந்து வான்படைகளின் கடவுளாகிய திருமகனின் காலில் விழுந்து வணங்குகிறான். எருசலேம் ஆலயத்தில் குருக்கள் இருக்கிறார்கள், இதோ இங்கே கடவுள் வாழ்கிறார் என்பதை அந்த மனிதன் அறிந்து கொண்டான். எனவே இயேசுவின் காலில் வந்து விழுகிறான்.
இன்றும் ஏராளமான மனிதர்கள் இந்த புற நோயாளிகளைப் போல, தொழு நோயாளர்களைப் போல வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். ஏழைகள், கைவிடப்பட்டவர்கள், விளிம்பு நிலையில் இருப்பவர்கள், பல்வேறு கொடுமையான ஆபத்தினுடைய விளிம்பில் இருக்கின்ற குழந்தைகள், பெற்றோர்கள், வயதானவர்கள், இப்படி ஏராளமான மனிதர்கள் நம்மை சுற்றி வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். ஆண்டவர் அவர்களையும் பார்த்து கொண்டு செல்கிறார். நம் கண்கள் வழியாய், நம் காதுகள் வழியாய், நம்முடைய பிரசன்னத்தின் வழியாய் அவர் பார்க்கிறார். நம் கரங்கள் அவர்களுக்கு வேலை செய்யும் என்று எதிர்பார்க்கிறார். நம் வாய் அவர்களோடு பேசும் என்று ஆசைப்படுகிறார். நம் இதயம் அவர்களுக்காக கஷ்டப்படும் என்று நினைக்கிறார். பல நேரங்களில் பார்த்தும் பார்க்காமலே சென்று விடுகிறோமா? ஆண்டவரே எங்கள் மீது இரங்கும் என்று யாராவது கேட்டால் கூட இயேசுவினுடைய பெயரை தாங்கியிருக்கின்ற கிறிஸ்தவர்களாகிய நாம் கண்டும் காணாமலும் சென்று விடுகிறோமா? நம்மையே நாம் ஆன்ம சோதனையிடுவோம். ஆண்டவருக்கு முன்னால் நாம் நன்றி சொல்கிறோமா? இன்றும் நமக்கு ஆண்டவர் பல்வேறு நற்காரியங்களை செய்து கொண்டே இருக்கிறார். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிடமும் அவர் செய்கின்ற புதுமைகள், நாம் வாழுகின்ற நகர்த்துகின்ற ஒவ்வொரு வினாடிகளும் அவர் செய்கின்ற புதுமைகள்தான். எல்லாமே அவருடைய அருளால் நடைபெறுகிறது. அவர் கொடுக்கின்ற கொடை. ஓடி வந்து அவர் காலில் விழுந்து முகம் குப்புற விழுந்து நன்றி ஆண்டவரே என்று சொல்லக்கூடிய மனம் பல நேரங்களில் நமக்கு இல்லாமல் போய்விடுகிறது. போய் குருக்களிடம் காண்பித்து விட்டு நம்முடைய வேலையை பார்ப்போம் என்று போய்விடுகிறோம் என்று ஆண்டவருக்கு நன்றி சொல்லி நம்மை சுற்றி இருக்கின்ற மனிதர்களை, கிறிஸ்துக்களை அடையாளம் கண்டுகொண்டு அவர்களுக்கு தேவையான அனைத்தையும் செய்ய கற்றுக்கொள்வோம். எங்களை வழிநடத்துகின்ற ஆண்டவரே, உம்மை போற்றுகிறோம். இந்த நாளுக்காக நன்றி சொல்கிறோம். எங்களை படைத்ததற்காக நன்றி ஆண்டவரே. உம்மை போல நாங்களும் வீதிகளில் நடந்து போகின்ற போது தொழுநோயாளர்களையும் கைவிடப்பட்டவர்களையும் புறம் தள்ளப்பட்டவர்களையும் சமுதாயத்திலிருந்து ஒதுக்கி வைக்கப்பட்டவர்களையும் பார்க்கிறோம் ஆண்டவரே.
எங்கள் இதயங்கள் அவர்களுக்காக இறங்கி ஓட, உம்மை போல உம் இதயத்தை விட்டுவிட்டு, உம் உடலை விட்டுவிட்டு உம் இதயம் மட்டும் அவர்களை சென்று பார்த்து வந்தது போல நாங்களும் எங்களை சுற்றி இருக்கின்ற மனிதர்களை, கைவிடப்பட்டவர்களை, சமுதாயத்திலிருந்து புறம் தள்ளப்பட்டவர்களை பார்க்கின்ற போது எங்கள் இதயம் அவர்களை நோக்கி ஓட எங்கள் இதயங்களை திறந்து விடும் ஆண்டவரே. அன்னை மரியே, எங்கள் அன்பு தாயே, உம் திருமகனிடம் எங்களுக்காக இடைவிடாது பரிந்து பேசும். ஆமென்.